Hello friends, good morning. இன்றைக்கி லெமன் ரைஸு நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு லெமனை பிழிஞ்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ வந்து கலர் நல்லாயிருக்கும். அடுத்தது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது சால்ட்டு போட்டுக்கலாம். இது நாலு பேருக்கு சாதம் தேவையான சாதம் கிளற போகிறேன். இப்போ இதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். நம்ம சாதம் கிளறிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எல்லாருக்குமே லெம் லெமன் ரைஸ் செய்ய தெரியும். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து லன்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் வைக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் ரசம் வச்சுருக்கிறேன், ஒயிட் ரைஸும் இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் வந்து குண்டு உளுந்து தான் போடுறேன். ஏன்னா அஞ்சரை பெட்டியில் இருந்த உளுத்தம்பருப்பில் கொஞ்சம் வெந்தயம் கலந்துருக்குது, அது கசப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு குண்டு உளுந்து எடுத்துட்டேன். அடுத்தது கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதில் லேசாக வறுத்துக்கலாம். இது வந்து கலர் மாறக்கூடாது. இப்போ வந்து பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். வறுத்த வேர்க்கடலை போடலாம், அது பசங்களுக்கு பிடிக்காது, அதனால் நான் வேர்க்கடலை போடல. இப்போ கடலைப்பருப்புலாம் கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சம்பழ சாறை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அந்த எலுமிச்சை சாரோட ஈரம் போயிட்டு வெறும் எண்ணெய் மட்டும் வரும். அந்த மாதிரி நம்ம நிறுத்திடலாம். எப்பயுமே நம்ம சாதம் கிளறும்போது சாதம் வந்து நல்லா ஆறி இருக்கணும். அப்புறமா நம்ம கிளறுனா சாதம் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். நான் வந்து கிளறுற சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் பச்சரிசி தான் வடிப்பேன். இந்த தண்ணியோட சொட சொட பரங்கினோடனே நம்ம இதை நிறுத்திடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு டிப்ஸு தரேன். அதாவது சாதம் வடித்தா கஞ்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை விளக்கெல்லாம் தேய்ச்சி வைக்கணும். அந்த விளக்கெல்லாம் எடுத்து போட்டு இந்த சூடான கஞ்சி அதில் ஊற்றுனோம்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் தேய்க்கிற மாதிரி விளக்கு தேய்ச்சிக்கலாம். அதனால தான் இன்றைக்கி கஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தை போட்டு கிளறும் போது நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெமன் ஜூஸும் ஆறிடுச்சு. அடுத்தது நம்ம வடித்த சாதமும் ஆறி இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை நம்ம இந்த ஜூஸில் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம லெமன் ரைஸ் செய்யும்போது வரமிளகாவுக்கு பதில் பச்சை மிளகாவை யூஸ் பண்ணோம்னா கலர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி மஞ்சள் பொடியும் கம்மியாக போட்டோம்னா நம்ம லெமன் லெமன் எல்லோவிலேயே சாதம் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்படி அடியோடு தான் நம்ம விரட்டி விடணும்.
நான் வந்து லெஃப்ட்டில் வீடியோ எடுத்துக்கிட்டு ரைட்டால் கிளறேன். நல்லா கிளற முடியல, நான் நல்லா கிளறிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான லெமன் ரைஸு ரெடி. இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை இப்படின்னு மேலாக தூக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லெமன் ரைஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.